வணக்கம். World Indru செய்திகளுடன் நான் நிரோஷன். Ukraine நேற்று புதன்கிழமை ரஷ்ய தலைநகர் Moscow வை குறைந்தது 11 ஆளற்ற விமானங்களுடன் தாக்கியது. ரஷ்ய அதிகாரிகள் பிப்ரவரி 2022 Ukraine இல் போர் தொடங்கியதிலிருந்து ரஷ்ய தலைநகர் மீதான மிகப்பெரிய ஆளற்ற விமான தாக்குதல்களில் ஒன்று என்று குறிப்பிட்டனர். ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சு அவை அனைத்துமே வான் பாதுகாப்பு சாதனங்களால் சுட்டு வீழ்த்தப்பட்டன என்று வழமை போல அறிக்கை வெளியிட்டது. ஆனால் Moscow வில் சில இடங்களில் வெடிப்புகள் மற்றும் தீ ஏற்பட்ட போது படமாக்கப்பட்ட காணொலிகள் ரஷ்ய டெலிகிராம் சேனல்களில் பதிவு செய்யப்பட்டுள்ளன. கிழக்கு Ukraine இன் வயல்வெளிகள், காடுகள் மற்றும் கிராமங்களில் பெரும்பாலும் ஆர்ட்லரி ஷெல் மற்றும் ஆளற்ற விமான போர் நடக்கும் நிலையில் ஆகஸ்ட் 6ஆம் தேதி Ukraine ஆயிரக்கணக்கான துருப்புக்கள் எல்லை வழியாக Russia வின் மேற்கு குர்ஸ்க் பகுதிக்கு படையெடுப்பை நடத்தியதில் இருதரப்பு போர் தீவிரமடைந்தது. பல மாதங்களாக உலகின் இரண்டாவது பெரிய எண்ணெய் ஏற்றுமதியாளரான Russia வின் எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையங்கள் மற்றும் விமான தளங்களுக்கு எதிராக Ukraine பெருகிய முறையில் சேதப்படுத்தும் ஆளற்ற விமான தாக்குதல்களை நடத்துகிறது. இருப்பினும் 21 மில்லியனுக்கும் அதிகமான மக்கள் தொகை கொண்ட Moscow பிராந்தியத்தில் பெரிய ஆளற்ற விமான தாக்குதல்கள் அரிதானவை. Russia வின் வேறு பிராந்தியங்களிலும் நடந்த ஆளற்ற விமான தாக்குதல்கள் பற்றிய தகவல்கள் வெளியாகியுள்ளன. Moscow பிராந்தியத்தில் 11, பிரைன்ஸ்க் எல்லைப் பகுதியில் 23, பெல்கரோட் பிராந்தியத்தில் 6, கலுகா பிராந்தியத்தில் 3 மற்றும் குர்ஸ்க் பிராந்தியத்தில் 2 என்று மொத்தம் 45 ஆளற்ற விமானங்களை Ukraine ஏவியுள்ளது. Russia வின் வான் பாதுகாப்பு சாதனங்கள் அனைத்து ஆளற்ற விமானங்களையும் அழித்ததாக Russia வின் பாதுகாப்பு அமைச்சும் தெரிவித்துள்ளது. பொடோல்ஸ்க் நகரின் மீது சில ஆளற்ற விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டதாக Moscow மேயர் செர்ஜி சோபியானின் தெரிவித்தார். Moscow பிராந்தியத்தில் உள்ள இந்த நகரம் கிரெம்ளினுக்கு தெற்கே சுமார் 36 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. ஆளற்ற விமானங்களை பயன்படுத்தி Moscow வை தாக்கும் மிகப்பெரிய முயற்சிகளில் இதுவும் ஒன்றாகும் என்று Russia வின் பிரபல இராணுவ பதிவு டெலிகிராம் சேனல்களில் ஒன்றான சோபியானின் குறிப்பிட்டுள்ளது. அவர்கள் மேலும் குறிப்பிட்ட போது Moscow வில் உருவாக்கப்பட்ட அடுக்கு பாதுகாப்பு எதிரி ஆளற்ற விமானங்களின் அனைத்து தாக்குதல்களையும் வெற்றிகரமாக தடுக்கும் விதத்தில் இல்லை. மிகப்பெரிய Moscow பிராந்தியத்தில் முழுமையான பாதுகாப்பு கொடுப்பதும் சாத்தியமில்லை. இருப்பினும் தலைநகர் Moscow வின் கஃபேக்கள், உணவகங்கள் மற்றும் கடைகள் போரிலிருந்து கவனமாக பாதுகாக்கப்பட வேண்டியவை. அது தொடர்பான கவலையின் அறிகுறிகளை நாம் இப்போது எமது தலைநகரில் காண்கின்றோம் என்கின்றது சோபியானின் டெலிகிராம் சேனல். Moscow வில் தாக்குதல் நடந்த அதே நேரத்தில் ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் சீன பிரதமர் லீ கியாங்கை கிரெம்ளினில் சந்தித்தார். CNN தொலைக்காட்சியிடம் பேசிய இரண்டு ரஷ்ய பொதுமக்கள் பெரிய அளவிலான ஆளற்ற விமான தாக்குதல் அச்சுறுத்தல் Moscow வுக்கு புதிய பதட்டமான அனுபவம்.
Ukraine குர்ஸ்க் மற்றும் Moscow வில் Russia வை தாக்குவதன் மூலம் நெருப்புடன் விளையாடுகிறது என்று கூறினார்கள். குர்ஸ்க் பிராந்தியத்தில் Ukraine இன் ஊடுருவலை தடுக்க ரஷ்ய ராணுவம் போராடுகிறது. இது இரண்டாம் உலக போருக்கு பின்னர் ரஷ்ய பிரதேசத்தின் மீதான மிகப்பெரிய வெளிநாட்டு தாக்குதல். Moscow பிராந்தியத்தின் அதிகாலை வானத்தில் ஆளற்ற விமானங்கள் வெவ்வேறு இடங்களில் பறக்கும் சரிபார்க்கப்படாத காட்சிகளை ரஷ்ய ஊடகங்கள் காட்டின. Moscow வின் 3 விமான நிலையங்களும் 4 மணி நேரத்திற்கு விமானங்களின் பறத்தலுக்கு மூடப்பட்டிருந்தன. பின்னர் அதிகாலை 3:30 GMT நேரத்திலிருந்து இயல்பான செயற்பாடுகளை மீண்டும் தொடங்கியுள்ளன என்று Russia வின் விமான கண்காணிப்பு அமைப்பு தெரிவித்துள்ளது. Russia வின் தென்மேற்கில் உள்ள பிரைன்ஸ் மீதான தாக்குதலை தொடர்ந்து உயிரிழப்பு அல்லது சேதம் எதுவும் ஏற்படவில்லை என்று பிராந்தியத்தின் ஆளுநர் அலெக்சாண்டர் போஹோமாஸ் டெலிகிராமில் எழுதினார். Russia வின் RIA அரசு செய்தி நிறுவனம் Moscow பிராந்தியத்தை அதன் வடக்கே எல்லையாக கொண்ட துலா பகுதியில் 2 ஆளற்ற விமானங்கள் தரையில் சிறிய அளவில் தீயை ஏற்படுத்தியதாக தெரிவித்தது. Russia வின் தென்மேற்கில் உள்ள ரோஸ்டோவ் பிராந்தியத்தின் ஆளுநர் வாசிலி கோலுபேவ் Ukraine இலிருந்து ஏவப்பட்ட ராக்கெட்கள் சில சேதங்களை ஏற்படுத்தினாலும் எந்த காயமும் ஏற்படவில்லை என்று கூறினார். ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சு உக்ரைனிய ஆளற்ற விமானங்களை அளித்ததாக வெளியிட்ட அதன் அறிக்கையில் துலா அல்லது ரோஸ்டோவ் தாக்குதல் பற்றி குறிப்பிடவில்லை. அதே நேரத்தில் ரோஸ்டோவ் பிராந்தியத்தில் உள்ள S-300 விமான எதிர்ப்பு ஏவுகணை அமைப்பை ஒரே இரவில் தாக்கியதாக Ukraine இன் ராணுவம் கூறியது. Moscow மீதான ஆளற்ற விமான தாக்குதல் மே 2023 Moscow வில் நடந்த தாக்குதலை விட பெரிதாக இருந்தது. அப்போது தலைநகரில் குறைந்தது 8 ஆளற்ற விமானங்கள் தாக்குதல் நடத்த ஏவப்பட்டன. Russia வை பயமுறுத்துவதற்கும் தூண்டுவதற்கும் Ukraine இன் முயற்சி என்று புட்டின் அப்போது கூறினார். ரஷ்ய போர் பதிவர்கள் Russia வின் குர்ஸ்க் பிராந்தியத்தில் Ukraine குறைந்தது 1450 சதுர கிலோமீட்டர் ரஷ்ய நிலப்பரப்பை ஆக்கிரமித்து வைத்துள்ளது என்றும் பிராந்தியத்தின் முன்பக்கத்தில் தீவிரமான போர்கள் நடந்து வருவதாகவும் கூறினார்கள். போர் மிக தெளிவாக Russia வுக்குள் சென்றுள்ளது.